ஹலோ வணக்கம். இந்த வீடியோவில் time and work, காலம் மற்றும் வேலையில் ஒரு முக்கியமான கணக்கு பார்க்கலாம். இந்த கொஷின் குரூப் டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்கப்பட்ட கேள்வி. ஏ என்பவர் ஒரு வேலையை ஆறு நாட்களிலும் பி என்பவர் பன்னிரெண்டு நாட்களிலும் முடிப்பர் எனில் இருவரும் ஒன்றாக சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பர்? ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த கொஷின் எப்படி சால்வ் பண்ணலான்னு பாருங்கள். திறன் திறன் ஈக்குவல் டு வேலை பை நாட்கள். அதாவது ஒருத்தர் ஒரு நாளைக்கு எவ்வளோ வேலை செய்கிறாரோ அதுதான் அவருடைய திறன். இங்கே வேலையோட மதிப்பை வந்து நம்ம எப்பவுமே யூஸ்வலாக ஒன்றுன்னு எடுத்துக்குவோம். ஸோ திறன் ஈக்குவல் டு ஒன்று பை நாட்கள் அப்படிங்கிற வாய்ப்பாடை பயன்படுத்துவோம். அப்படிங்கும்போது ஏ ஈக்குவல் டு ஒன்று பை ஆறு, அதுதான் அவருடைய திறன். பி ஈக்குவல் டு ஒன்று பை பன்னிரெண்டு, இதுதான் அவங்களோட பியோட திறன். இப்போ இரண்டு பேரும் சேர்ந்து செய்கிறனால ஏ ப்ளஸ் பி மதிப்பு கண்டுபிடிப்போம். ஒன்று பை ஆறு கூட்டல் ஒன்று பை பன்னிரெண்டு. எல்சிஎம் ஆறுக்கும் பன்னெண்டுக்கும் எல்சிஎம் வந்து பன்னெண்டு. ஸோ பன்னெண்டு எடுத்துட்டோம்னா ஆறு ரெண்டு பன்னெண்டு. ஸோ ரெண்டால் மேலே மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. டூ ப்ளஸ் ஒன்று த்ரீ பை டுவெல், அதை த்ரீயை கேன்சல் பண்ணால் one by four. So A plus B ரெண்டு பேரும் இணைந்த நிலையில் ஒரு நாளைக்கு செய்யக்கூடிய வேலை வந்து ஒன்று பை நான்கு. இப்போ எனக்கு நாட்கள் வேணும்னா திறனை தலைகளாக போட்டுக்கலாம். அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த ஒன்று பை நாலு தலைகளாக போட்டோம்னா நான்கு. ஸோ இரண்டு பேரும் இணைந்து வந்து அந்த வேலையை வந்து எத்தனை நாளில் செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா நான்கு நாட்களில் செய்வாங்க. Thank you.